கத்தாழ கண்ணால குத்தாத நீ என்ன யான் உச்சி மண்டையில சுருங்குது. கண்ணதாசன் கார ஊரு ஒடியாந்து
என்ன என்ன சொன்ன?
ஒடியாந்து தர்பைய புடி.
திருமணம் வேண்டாம் வேண்டாம் வேண்டவே வேண்டாம் தந்தைக்கு.
மகளே மலர்விழி, பெற்றெடுத்த தந்தை கேட்கின்றேன், திருமணம் செய்து கொள்ள முடியுமா முடியாதா?
அப்பா முடியாதுப்பா.
முடியாதா? நான் ஏன் உன்னோடு வாக்குவாதம் பேச வேண்டும்? உன்னை பெற்ற பாவத்திற்காக நான் ஏன் உயிரோடு இருக்க வேண்டும்? நீ என்ன செய்கிறேன்?
ஐயோ அப்பா அப்பா வேண்டாம் அப்பா வேண்டாம் அப்பா வேண்டாம்ப்பா வேண்டாம்ப்பா அப்பா திருமணம் தானே, திருமணம் தானப்பா.
எதுக்கு தடுக்கிற? ஏன் தடுக்கிற?
நான் ஒப்புக்கொள்கிறேன் தந்தைக்கு, நான் ஒப்புக்கொள்கின்றேன் அப்பா.
ஆமா ஒப்புக்கொள்கிறாயா?
அப்பா நடப்பதை யாராலும் தடுக்க முடியாது.
உண்மைதான்.
ஆதலால் இந்த திருமணத்துக்கு நான் ஒப்புக்கொள்கின்றேன் தந்தை.
அப்படியா? ஏய் வணங்க, டேய் போடா.
அப்பா புறப்படட்டுமா?
புறப்படி.
ஐயா ஐயா
ஏய், என்னுடைய மகளோ திருமணத்துக்கு சம்மதம் தெரிவித்து விட்டார்.
ஆமாங்க.
இது திடீர் திருமணம், அவசர திருமணம்.
ஆ ஆமாங்க.
என்னுடைய மகளோ மனம் மாறி விடுவார்.
ஆ
அவசர திருமணம். மாப்பிள்ளை கூப்பிடு.
என்ன பண்ணாதீங்க.
ஏய், திருமணம் நடக்கணும்டா, அனைத்து தலைமையில் தான் நடக்கணும்.
ஏன் அவசர திருமணம்னா ஆம்புலன்ஸ் போன் பண்ணிட்டா?
எதுக்குடா?
அவசர திருமணம்னா ஆம்புலன்ஸ் தாங்க போன் பண்ண.
ஏய், உடனே திருமணத்தை முடிக்கணும்.
அவசர உதவிக்கு அழையுங்கள் நூத்தி எட்டு.
ஏய், மணவர ஏற்பாடு, மணவர ஏற்பாடு, மணவர ஏற்பாடு.
நான் வர நான் வர கதை வரலன்னு வேற கேட்கறேன். மாலை ஏதா மாலை சிரிச்சு கேட்குறா பாரு.
ஏண்டா உனக்கு ஏற்கிற பால
புண்ணாக்கு புண்ணாக்கு துணை சிரிச்சு கேட்குற பாரு.
பால உனக்கு
கல்யாணத்துல இது உள்ள டீ கொடுக்க ஆரம்பிச்சிங்களா? கல்யாணமே நடக்க இதை டீ கொடுக்குறாங்க. பரவாயில்ல. கட்டி மேல கொட்டுற கல்யாணம் தங்கத்தா.
ஏய் ஏய் ஏய்
ஐயா கல்யாணம் ஆனன்றாரு. அதான் ஆ
கல்யாணம் இதுவாடா மணவர, இதுவா மணவர. மேல கொண்டு போங்க.
கல்யாணம் சந்தன பாக்கு வச்சு அதில் வாடா, கசகத்தை தோத்துக்கிறா.
ஊரா
கசகத்தை தோத்துக்கிறா வாடா.
ஏய், என்னடா
ஐயா நடப்பாவாடை போட்டுங்க,
நடப்பவன் எதுக்கு
சரி மணவரை போட்டுட்டுங்க.
மணவரை போட்டாச்சு?
மாப்பிள்ளை தேடணுமா?
ஆ இன்னும் ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு இல்லடா.
அவ்வளவு வாசனை இருக்குது.
என்னடா மூக்கு தர்ற?
தெய்வீக கல்யாணம். மாப்பள வரார் மாப்பள வரார் மாட்டு வண்டியில, மாப்பள பெத்த அப்பா வரார் சாராய வண்டியில, பொண்ண பத்த அப்பா வந்தார் பொட்ட வண்டி.
ஏய், ஒட்டி வண்டியில.
இங்க மணப்பெண்ண
டேய், பெண்ணழைப்பு.
மணப்பெண்ண
ஒரு ஊர் பேர் தெரியாதவன்
மன்னா
டேய்,
கல்யாணம் பண்ணி
என்ன இது?
ஏன்டா டேய்
ஒரு வேலைக்கார பையன் சொல்ல தங்கம்மா நான் புறப்படுகின்றேன்.
அவசர திருமணம்? டேய், அவசர திருமணம்.
சாவு கடுக்கு போகணுமா?
சாவு.
அம்மா வாராயோ மணப்பந்தல் காண வாராயோ வாராயோ.
ஜாக்கெட் ஜாக்கெட்டா?
சரி சரி தடா மணமகளே மயில் மவளே வா வா, உன் மீச கால
டேய்,
குடியிருப்போம் குலமகனே வா வா. குடும்பத்தை குட்டி சவரா
டேய் டேய் யாரா அவன்?
மாமனார மாமியார உதைக்கணும்,
அத செய்யற முதல்ல.
மாலையிட்ட கணவனைய மிதிக்கணும்.
என்ன பண்ணா இது?
ஏய்
அமர் அமர் அமர்.
கையெடுத்து கும்பிடு. ஏழு கொண்டல வாடா வெங்கடரமணா கோவிந்தா. ஐயோ கடவுளே உக்காரு அம்மா. கப்புக்குன்னு உக்காராத, குப்புக்குன்னு மண்ணு ஏறும்.
என்னடா எப்படிடா சொல்லுது?
நான் வாழ்வணும், மூணே நாள்ல அறுத்துட்டு போடுவணும்.
டேய் டேய், அப்படி சொல்லுவாங்க.
அவ குணங்கள் எல்லாம் இருந்து
எப்படிடா?
கல்யாணமா கலாட்டாவா நானே தெரியல எனக்கு. அம்மா அந்த காமாட்சி அம்மா விளக்க அமுச்சிட்டு உக்காரு, சேவிச்சுட்டு உக்காரு.
ஏய்
வண்டியில வேற கழிச்சுக்கிறாங்க. கல்யாணத்தை பார்த்துட்டு மொழி வச்சுட்டு போங்கம்மா.
வாயை வச்சிருக்க பொண்ணு நான் உக்காந்துக்கிறேன். இல்ல, அது அவசர கல்யாணம் நாங்க அர்ஜென்டா பண்ணிங்க மாலை கேட்கறேன். டேய் அப்பா, இது டேய், இது முதல் ராத்திரி கிடையாதுடா. இந்த கம்பெனிக்கு வந்துட்டு ஒரு வேலை தான் செய்யலை நான். போடுறா, அதை போடுறா.
சீக்கிரம் திருமணம்.
ஆகட்டும்டா.
அம்மா, இந்நாட்டு இளவரசி மலர்விழி திருமணம் நடக்குது. கழுத்துல கயிறு இல்லாத ஒரு ஏழு பேர் வாங்க நலங்கு வைக்கும். ஐயராவது வந்துக்கிறார பார்த்தோம்.
எந்த ஐயரா? ஓ நரசிம்மையா, ஓ நரசிம்மையா,
உள்ள போறாரு.
ஓ நரசிம்மையா,
யாரவா யாரவா டேய்?
எப்ப ஐயரு இல்ல ஐயரு
ஐயரு கதை கேட்காத பாவிடே, ஐயரு கதை கேட்காதடா.
என்னாச்சு?
ஐயரு கதை மயிரா போச்சுடா, மயிரா போச்சு.
ஐயரு கதையே மயிரா போச்சா?
ஆமா, கல்யாணத்துக்கு வரலாறு ஐயர் என்ன செய்தார் தெரியுமா?
என்ன ஆச்சு? என்ன பண்ணாரு?
தர்ப்ப வடிக்கிறதுக்காக ஆலமரத்துல ஏறினாரு.
ஆழ மரத்துல பத்தாயிரம் ரூபாய் இருக்கும். அந்த எதுக்கு கிராஸ் ஆகிறா?
ஆலமரத்துல ஏறினாரு.
ஆலமரத்துல ஏறினாரு பாரு, அந்த இலை முறிஞ்சு கால் மேல விழுந்து
தூக்கம் எங்க வரோம்?
இலை முறிஞ்சு காலு மேல விழுந்து
கால் உடைஞ்சு போய்
கால் வந்துச்சு.
ஆமா, அவர் நகரத்துல எட்டு மாதிரி சேருனாருன்னா கொண்டூர் பக்கத்துல பாரதத்துல சேர்ந்தார்.
ஐயரு செத்துட்டாரு. அப்புறம் என்ன ஆச்சு?
ஐயரு தத்துட்டாரா?
ஐயோ, ஐயரு செத்துட்டாராடா.
ஐயோ,
ஏய் என்ன
அடங்க
என்ன சிரிக்கிற?
ஐயரு செத்துட்டார்.
ஐயர் செத்து அதுக்கா சிரிக்கிற?
ஐயருக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கடன் தரணும்.
பணம் தரணும்
சும்மா போக சொல்ல வர சொல்ல கேட்டு இருந்தான். செத்துட்டான், வீடு ஓஞ்சி போச்சு.
அதனால சிரிக்கிற. டேய் அட உன் தாக்கா இருக்கா கலைதேவி நாடக மன்றத்துல பாஞ்சு லட்சம் வாங்கி வச்சுக்கிறேன்.
மீதி
மீதியா? மீதி கணக்குல வரப்போகுது.
ஐநூறு ரூபாய் கடன் கொடுத்த ஐயர் செத்ததுக்கே சிரிக்கிறேன்னா பதினஞ்சு லட்சம் கொடுத்த அது என்ன கேதி ஆகுமோ, என்ன நடக்குமோ?
சிரிக்கிற பதினஞ்சு லட்சம் டேய் பயிர் எடுத்துருவாங்க தெரியல.
உங்களுக்கு முன்னாடி நான் எடுத்துடுவேன்.
செங்கல்பட்டு யாரு
வீடு கட்ட வாங்கி போன போற மூணு லட்சம் ஏசி பேத்தாந்து வச்சிடுவேன்.
யாரு யார்?
ஐயா, திருமணம்
இப்பதான் வேலை வந்து டேய் பாவி டேய், இப்பதான் அதனால பூசு வேலை செய்யறேன், அதுக்குள்ள இஷ்டத்துக்கு சொல்றியா?
அவன் பூசுவான்ற
டேய்
திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர்.
ஆமா.
ஐயருங்கள் வேதம் போத அழகாக மந்திரம் சொல்ல திருமணம் நடக்கணும்.
ஆ ஆ
தப்பா நினைக்காதீங்க. ஐயர் மந்திரம் எனக்கு தெரியும்.
டேய் டேய் ஐயர் மந்திரம் எப்படி தெரியும் உனக்கு?
எனக்கு வேணாம்.
ஏய் சமஸ்கிருதம், அது சமஸ்கிருதம் எப்படி தெரியும் உனக்கு?
எங்க எங்க அப்பா இருக்கட்டும். எத்தனை கல்யாண மண்டபத்துக்கு போகிறா, எத்தனை ஐயர் மந்திரம் சொல்றாங்க, எதனா புரியுதா?
போயிருக்கிற எப்படிடா தெரியும் உனக்கு? புரியல.
சும்மா உக்காந்து மொழி வச்சு அந்த கூட்டு வரல.
டேய் டேய்
ஐயா, எங்க அப்பா செத்த பிறகு எங்க அம்மா ஐயர் வீட்டுல வேலை செஞ்சிருக்கு.
ஆ ஆ எத்தனை வருஷம் இருக்கும் கொப்பா செத்து?
ஒரு பத்து வருஷம் இருக்கும்.
பத்து வருஷம் இருக்கும்.
எங்க அம்மாவை ஐயர் வேலை செஞ்சிருந்தாரு.
டேய் டேய்
பாபா ஐயர் வேலை செஞ்சிருந்தாரா?
ஐயர் வீட்டுல வேலை செஞ்சிருந்தார்.
ஆ ஏய்
அப்படி தெளி அப்படி தெளிவா தெளிவா சொல்றா, தெளிவா.
ஆ ஆ ஆ அப்படின்னா ஐயரு கொம்பால வச்சிருந்தாரு.
போ சொல்ல வர சொல்ல அப்படியே ஐயர் கூடவே போவாங்க. அப்படியே கத்துக்கணும் ஐயா. ஜவுளியா பையா
ஏய் ஐயரு கொம்பால வச்சிருந்தாரா? ஏய் ஐயரு கொம்பால வச்சிருந்தாரு.
வெம்பாக்கம் பஸ் தூத்தாரத்துல
ஏய் ஐயரு கொம்பால வச்சிருந்தாரு.
ஊரு ஊரா ஆளுக்கு வாங்க. யாரா யாரா அப்ப கொம்பால திராச்சாரம்
ஏய் ஏய் ஐயரு கொம்பால வச்சிருந்தாரு.
சத்தியமா கிடையாதுடா.
வேற எப்படி?
ஐயர் எங்க அம்மாவை வச்சில்ல, எங்க அம்மா தான் ஐயரை வச்சிருந்தாரு.
ஏய் ஏய் மந்திரம் தெரியுமா தெரியாதா?
சரி, வேற ஐயரை வச்சு பாத்து
வாங்க, இப்ப என்ன கல்யாணம் நடக்கணும்.
போனார் போனார் போனால் இல்ல போடல போடல இல்லையா பாரு.
தூக்கம் வரலையா உங்களுக்கு?
போனார்
ஓம் ஐயோ கடவுளே, யாண்டாடே செத்து போனதுக்கெல்லாம்
ஐயரு போனார் போனதான் ஐயருன்றாங்க.
சொன்ன மாதிரி பூநூல் இல்லை.
ஆ ஐயரா
போனால ஏமா இப்பதான் கண்டாயிரம் இல்ல.
கீழே போய் நாங்கள் குடிப்பி வச்சுக்கிறேன்.
போடு போடு போடு.
என் மைக்கியா ஐயர் மைக்கில சொல்ற என்ன எனக்கு உனக்கு திதி குத்துற இப்பதான் ஊர் சீர்படும்.
நோ நோ
ஓம் ஸ்கூல் போக போறீங்களா? சுவாஹா. கூத்து பார்த்து ஸ்கூலுக்கா போக போறீங்க? சுவாஹா. ஓம். பங்காளி எல்லாம் வந்துட்டாங்களாப்பா?
ஐயரே இங்க எதுக்கு?
கல்யாணத்துக்கு உண்டான பந்துக்கள் வந்து விட்டாங்களா?
ஆ சரி சரி, நடக்கட்டும் நடக்கட்டும்.
மீச அடிக்காதவங்களாம் மீச அடிச்சு.
ஐயரே இங்க மீன் அடிப்பாங்க.
ஐயோ ஐயோ கடவுளே, ஓம் மலையா சுவாஹா. ஐயோ. ஓம் ஆபாதன வேதனாம் சமர்ப்பியாமி. அரகரா அரகரா. ஓம் ஆரஜபாபா வாஜதாதாபா தாதா.
ஐரா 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 நிறுத்து. என்ன செய்யற என்ன செய்யற?
யா யாக குண்டம் இல்லை, அதனால அம்மா ஓம குண்டத்துல போட்டுடுவோம். சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசி வர்ணமாம். ஓ சசி வர்ணமாம். சாரதா அது பின்னாடி வர்ணமாம். கோமதியா முன்னாடி வர்ணமாம். ஓம் ஜாங்கிரி பி ஜெகசு ஆபாதன வேதனா அரகரா அரகரா. எவன் வீட்டுல தாலி அரகரா. ஓ ஓ கத்தாழ கண்ணால குத்தாத நீ என்ன யா உச்சி மண்டையிலே சுருங்குதே. கண்ணதாசக்கார ஊரு ஒடியாந்தியா
என்ன என்ன சொன்ன?
ஒடியாந்து தர்பைய புடி.
மாத்திராவு
நானா பைத்தியக்கார ஐயரா? வேற யாரு
ஐயர் ஐயர் உக்காரு ஐயர்.
என்னடா வாடா டே, என்னடா வாடா, கதை வார்த்தை வாடா, உக்கார டே. போறாடா அப்படியா பையா, போறா போறாங்க ஆட்டார் என்னய்யா போறாயா? ஏய் போறாயா போறாடா, முட்டி போடுறா அவன் தாக்க அரங்கம். ஆ சர்ச்சை போடுற அந்த கோட்டைக்குள்ளே வலது கால் முட்டி போடுறாயா.
தட்டுவாடி தட்டுவாடி படிமாட்டு தட்டு வச்ச மாதிரி.
ஓம்
ஓ விக்கண்ணா தட்டு தட்டு.
வாடா இங்க வாடா. மோதிர வரல காட்டு. கர்ணனோ நிஜமா மோதிர வரல காட்டு. ஓம் அரகரா அரகரா அரகரா.
அரகரா அரக அர அரகரா அரகரா வாத்தா விட்ட தாலி அரக்கிறா. அரகரா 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 அர
ஓடி ஓடி ஓடி.
அரகரா.
பெருசாகுதா? தட்டு ஓடி.
டேய் டேய்
அவனை அரகரா சொல்ல சொல்லு.
தட்டு
டேய், சொல்லி சொல்லிடா பாவி. அரகரா அரகரா.
தட்டு ஓடி.
டேய் செவிட்டு முண்டா, அரகரா சொல்லு, அரகரா.
அதுக்கு அதுக்கு தான் சொல்லு, அதுக்கு தான் அதுக்கு தான் சொல்லு, அதுக்கு தான்.
ஐயர மோந்திர வீதி
அது போனா போட்டடா யாரு?
பத்தல பத்தல, தட்டு பத்தல.
புடிடா புடிடா மன மன புடிடா டே புடிடா தற்பைய எங்க புடிடா. உன் தாத்தா பேரு என்ன? உன் தாத்தா தாத்தா பேரு
ரங்கசாமி கவுண்டர்.
ரங்கசாமி கவுண்டர் ஆகிய அரகரா ரங்கசாமி கவுண்டர் ஆகிய அவரது ஏந்திரி
அரகரா
சூப்பர்.
வாயே வரமாட்டேன். ரங்கசாமி கவுண்டர் ஆகிய அரகரா ஒப்பா ஒப்பா பாரு
அரகரா முனுசாமி ஒடியார்.
ரங்கசாமி கவுண்டரும் முன்சாமி ஓடியாரான். மண்ணு மெருக்கிறதுக்கு அடுத்து செட் ஆகாத. உம்மா பேரு உம்மா உம்மா பேரு உம்மா உம்மா ஓத்தா பேரு
மேரி மாதா.
உன் பேரு என்னத்தா?
சப்பி முகமது சஃபி ஐயர.
நீ முஸ்லீம், உம்மா கிறிஸ்டின், உங்க அப்பா ஒடியாரு, உங்க தாத்தா கவுண்டரு. இது என்ன கோத்திரமா இருக்கும்?
அதான் தெரியல ஐயர.
பலாப்பற்ற கோத்திரமாகிய சமர்ப்பியார் அரகரா அரகரா.
அரகரா
ரோஜா நாடக மன்றத்திலிருந்து
அரகரா.
ஐயோ ஐயோ, நான் கத்தி கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்க மாட்டீங்க.
என்னடா சொல்ற?
Kalaidevi நாடக மன்றத்தில்
ஒழுங்கா ஒழுங்கா சொல்றா ஒழுங்கா.
வேற ஐயருக்கு பார்த்துக்கலாம்.
ஐயா ஐயா இருங்க.
டேய் கம்முனு இருக்க சொல்றா உங்களை. டேய்
சாமி ராணிப்பேட்டை மாவட்டம்
அரகரா
லாலாப்பேட்டை அடுத்த நெல்லிக்குப்பம் கிராமம் முனிவர் வேஷம் ஆடிய வேலாயுதம் ஐயா அவர்கள் செத்து சிவலோக பதவி அடைய சாலோப சாமீப சாரூப சாயுட்சம் நான்காம் பதவி அடைய சொந்த பந்தங்கள் பங்கும் பங்காளிகள் புண்ணிய நதிகளான கங்கை கோதாவரி கொண்டு வந்து யாகம்
அரகரா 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 அரகரா.
இதுக்கடா மூன்றரை லட்சம் கொடுத்து என்னட்டாதீங்க. ஏய்.
என்னடா அரபி வந்துக்குது? மன்னவனே அழலாமா கண்ணீர்
ஓ ஐயரே, என்ன பண்றது
எப்படியா மூணு ஜலத்துல விடுறான். அதை கல்யாணம் பண்ணிடலாங்க.
ஐயரே? இதெல்லாம்
ஐயோ ஐயோ எட்டு என் பேக்கு உள்ள ஊத்து.
தாலி கட்டலையா?
டேய் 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 நீ செய்வ
ரொம்ப தாலி கட்டல.
மாங்கல்யம்
மூணு கயிறா.
அண்ணா, என்ன இது பெண்ணின் முகம் மூடிக்கொண்டிருக்கிறது, என்ன காரணம்?
நாங்க மூடி வச்சு கைத்தா இருக்கிறோம்.
ஏய் மாப்பிள, இதுதான் சந்தேகமா?
டேய், அட யார் அது? ஆ ஆ
எங்களுடைய அரச குல வழக்கப்படி பெண்ணின் முகத்தை மூடிதான் திருமணம்
வழக்கப்படி
மாப்பிள
செய்வோம்.
ஆ
உங்களுக்கு சந்தேகமாக்குதா? ஏமா தூக்கிட்டு காட்டுமா?
ஏய்,
அப்பா
முகத்தை திறந்து காட்டுமா?
ஆ பார்த்து விட்டேன்.
பார்த்து விட்டீங்களா?
ஆ சந்தேகம் தீர்ந்து விட்டது.
சந்தேகம் தீர்ந்து விட்டதா? ஆ, திருமணம்.
நல்லா காட்டு.
ஓம் குருவே சாமி குரு.
டேய் டேய் டேய்,
ஏய்,
கீழே வை.
வாழ்த்துக்கள் மன்னா, வாழ்த்துக்கள்.
வாழ்க வாழ்க வாழ்க. மகளே, பிறந்த வீட்டிற்கு பெருமையும் புகுந்த வீட்டிற்கு நற்பெயரை தேடி தருவதுதான் ஒரு பெண்ணின்.
நடப்பாவாடு நடப்பாவாடு எடுத்துடுறேன். அங்க வஸ்திரமா மேல.
மகளே, உனக்கு திருமணம் முடிந்துவிட்டது. பிறந்த வீட்டிற்கு பெருமையும் புகுந்த வீட்டிற்கு நற்பெயரை தேடி தருவதுதான் ஒரு பெண்ணுடைய கடமை. இல்லத்தை ஈடுபட்டு சந்தோஷமாக வாழ வேண்டும். நான் சென்று வருகிறேன்.
அப்படியாகட்டும் மாமா. ஆ
உங்களுக்கு பஞ்சம் ஏற்பாடு.
மலர்விழி, நாம் இருவரும் திருமணம் செய்து முடித்து விட்டோம். இன்பத்திலும் துன்பத்திலும் நாம் இருவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். கடலை விட்டாலே பிரிந்தாலும் பிரியலாம், மலரை விட்டு மனம் பிரிந்தாலும் பிரியலாம், உடலை விட்டு உயிரை பிரிந்தாலும் உன்னை விட்டு நான் ஒருபோதும் பிரிய மாட்டேன்.